ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.29. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதா என ஆராய்க. ஒருங்கமைவு உடையதாயின் அவற்றை தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சமன்பாடுகள் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கூட்டல் 2y கழித்தல் z is equal to 3, 3x கழித்தல் y கூட்டல் 2z is equal to 1, x கழித்தல் 2y கூட்டல் 3z is equal to 3, x கழித்தல் y கூட்டல் z கூட்டல் 1 is equal to 0ன்னு சொல்லி. அப்போது இது சமன்பாடு மூணுமே கரெக்டாக கொடுத்துக்கிறாங்க. இது பாருங்கள், 1 இங்கே இருக்குது. இது is equal டுக்கு அந்த சைடு போயிடுச்சுன்னா கழித்தல் 1ஆக மாறும். அப்போது அது மாற்றி நம்ம எழுதிக்கலாமா? அப்போது இது இங்கே இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் கூட்டல் 2y கழித்தல் z is equal to 3, 3x கழித்தல் y கூட்டல் 2z is equal to 1, x கழித்தல் 2y கூட்டல் 3z is equal to 3, அதுக்கப்புறம் x கழித்தல் y கூட்டல் z is equal to இங்கே கூட்டல் 1 இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தல் 1ஆக மாறும். இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 3. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு அணி வடிவம் எழுதலாமா? அப்போது தொகுப்பின் அணி வடிவம் எப்படி வரும்? AX is equal to B. அப்போது ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது? எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்கிறதா அர்த்தம்? 1 1, இது 2, இது கழித்தல் 1, அடுத்தது இது 3, இது கழித்தல் 1, இது 2, அடுத்தது இது 1 கழித்தல் 2 3. இது பாருங்கள், 1 கழித்தல் 1 1, 1 கழித்தல் 1 1. அப்போ ஏ இது. அதுக்கப்புறம் எக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துக்குறாங்க? X Y Z. அப்போது எக்ஸ் ஒய் ஜெட். அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா is equal டுக்கு இந்த சைடு இருக்கிறது இது 3 1 3 கழித்தல் 1. அப்போது 3 1 3 கழித்தல் 1. அப்போது நம்ம விரிவுபடுத்தப்பட்ட அணி எப்படி எழுதலாம்? விரிவுபடுத்தப்பட்ட அணியானது எப்படி வரும்? A bar B.
அப்போ எழுதிங்கன்னா ஏ என்னது? 1 2 கழித்தல் 1, 3 கழித்தல் 1 2, 1 கழித்தல் 2 3, 1 கழித்தல் 1 1 பார். இந்த பி அப்படியே வரும். 3 1 3 கழித்தல் 1. அதுக்கப்புறம் ஏ பார் பி இல் காசியன் நீக்கல் முறையை பயன்படுத்த. ஃபஸ்ட்டு இதில் நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இதில் பூஜ்ஜியமாக்கணும்னா இங்கே 3 இருக்குது. அப்போ இது 3ஆல் பெருக்கிட்டு ஒரே குறி இருந்துச்சுன்னா நம்ம கழிச்சிடணும். அப்போ இது R1 நம்ம 3ஆல் பெருக்கிட்டு R2வால் கழிச்சிடணும். அப்போ பாருங்கள் என்ன வரும்? R2ல் R2 கழித்தல் 3ஆல் R1 நம்ம பெருக்கணும். அப்போது இங்கே சைடில் பாருங்கள், R2 எடுத்து அப்படியே எழுதுகிறேன். 3 கழித்தல் 1 2 1. இது நம்ம 3ஆல் பெருக்கணும். ஒரு 3 3. இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 3. 2 3 6, அப்போ கழித்தல் 6. ஒரு 3 3, கழித்தல் கழி கூட்டல் அப்போ கூட்டல் 3. 3 3 9, அப்போ கழித்தல் 9. அப்போது ஃபஸ்ட்டு ரோ அப்படியே தான் வரும். என்ன இருக்குது? 1 2 கழித்தல் 1 3. அப்போது இது பாருங்கள், 3ல் 3 போச்சுன்னா 0, கழித்தல் 6ல் கழித்தல் 1 கொண்டிங்கன்னா கழித்தல் 7, 2 3 5, 9ல் 1 போச்சுன்னா 8, அப்போ கழித்தல் 8. அப்போ என்ன வருது? 0 கழித்தல் 7 5 கழித்தல் 8. அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போது ரெண்டுமே ஒன்றா இருக்குதுங்களா? அப்போது R3லேருந்து R1 நம்ம கழிச்சிடலாம். அப்போது R3ல் R3 கழித்தல் R1. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 1ல் 1 போச்சுன்னா 0, 2ல் 2 போச்சுன்னா ரெண்டுமே கழித்தல் ஆகிடும். அப்போ கழித்தல் 4ன்னு வரும். அப்போது 3ல் இது கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 3 1 கூட்டினீங்கன்னா 4. அதுக்கப்புறம் இது 3, இதுவும் இது கழித்தல் 3. அப்போ என்ன வந்துடும்? 0. அடுத்து பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். இது பூஜ்ஜியமாக்கணும்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னா R4ல் R4 கழித்தல் R1. அப்போது 1ல் 1 போச்சுன்னா 0, 1ல் கழித்தல் 2 போச்சுன்னா இது கழித்தல் 2. அப்போ கழித்தல் 2 கழித்தல் 1 கூட்டினீங்கன்னா கழித்தல் 3, 1 இது கழித்தல் 1னா கூட்டல் 1 ஆகிடும். அப்போ 1 1 கூட்டினீங்கன்னா 2, 1 இது கழித்தல் 3, அப்போ கழித்தல் 4. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே 1 வந்துச்சு, இது 0. அடுத்தது இந்த ரோவை நம்ம இங்கே பூஜ்ஜியமாக்கணும். இது பூஜ்ஜியமாக்கணும்னா பாருங்கள், R2ல் ரெண்டுமே வேறு வேறு நம்பர் இருக்குதுங்களா? அப்போ இது ரெண்டுமே பெருக்கிடுங்க, ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், R3ல தான் பண்ணுறோம். இது 7ஆல் இங்கே பெருக்கிடணும், இது 4ஆல் அங்கே பெருக்கிடணும். அப்போது 7 R3 கழித்தல் 4 R2 இந்த ஸ்டெப். அப்போது ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே வரும். அப்போது 1 2 கழித்தல் 1 3, ரெண்டாவது ரோவும் அப்படியே தான் வரும். 0 கழித்தல் 7 5 கழித்தல் 8. அதுக்கப்புறம் மூணாவது ரோவில் தானே மாற்றுறோம். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம இது 7ஆல் பெருக்கிடலாம். ஃபஸ்ட்டு 0 7 0 தான் வரும். அடுத்தது 4 7 28, அப்போ கழித்தல் 28, 4 7 28, அப்போ கூட்டல் 28, 0 7 0 வரும். அடுத்தது இந்த ஸ்டெப்பில் நம்ம 4ஆல் பெருக்கணும். அப்போ 0 4 0 7 4 28, கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் 28. அதுக்கப்புறம் ஐ நாள் 20, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 20. அப்புறம் 8 4 32, கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம், அப்போ 32. அப்போ பாருங்கள், 0 32 கூட்டிங்கன்னா 32, 28ல் 20 போச்சுன்னா 8, 28ல் 28 போச்சுன்னா 0, 0த்தில் 0 போச்சுன்னா 0. அப்போது 0 0 8 32. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல 0 வரணும். அப்போ 0 வரணும்னா இதுவும் வேறு வேறு இருக்குதுங்களா. அதே மாதிரி R4ஐ 7ஆலையும் R2வை 3ஆலையும் நீங்கள் பெருக்கிட்டு கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். அப்போது R4ல் இது 7ஆல் பெருக்கணும். அப்போது 7 R4 கழித்தல் இது 3ஆல் பெருக்கணும், 3 R2. அப்போ ஃபஸ்ட்டு இது 7ஆல் பெருக்கலாம். 0 7 0 7 3 21. அப்போ கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 21, 2 7 14, அப்போ 14, 4 7 28, அப்போ கழித்தல் 28. அடுத்தது பாருங்கள், இது 3ஆல் பெருக்கணும். R2வை 0 3 0 7 3 21, கழித்தல் கூட்டல் ஆகிடும், கூட்டல் 21, 5 3 15, கழித்தல் 15, 8 3 24, அப்போ கழித்த கழி கூட்டல் ஆகிடும். அப்போ 38ல் 24 போச்சுன்னா இங்கே கழித்தல் கழித்தல் 4, 15ல் 14 போச்சுன்னா கழித்தல் 1, 21ல் 21 போச்சுன்னா 0 0. அப்போ என்ன வருது? 0 0 கழித்தல் 1 கழித்தல் 4. இது பாருங்கள், 8ஆம் வாய்ப்பாடில் வகுப்படமா. அப்போ 8ஆல் நம்ம இது வகுத்திடலாமா? அப்போது R3 வகுத்தல் 8. அப்போ வகுத்திங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். 1 2 கழித்தல் 1 3, 0 கழித்தல் 7 5 கழித்தல் 8. இது 8ஆல் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியமே வரும், இதுவும் 0. 8 8ஆல் வகுத்திங்கன்னா 1, அப்போது இது 1. 32ல் 8 எத்தனை முறை அடங்கும்? 4 8 32. அப்போது இங்கே 4ன்னு வரும்.
அடுத்தது இது பாருங்கள், இங்கே கழித்தல் ரெண்டுமே கழித்தல் இருக்குங்க. அப்போ கழித்தல் ஒன்றால் பெருங்கினா கூட்டல் ஆகிடுமா. அப்போது R4 கழித்தல் 1 பெருக்கிடணும். அப்போ பெருக்குனிங்கன்னா 0 பூஜ்ஜியமே தான். கழித்தல் 1 கழித்தல் 1னா கூட்டல் 1ன்னு வந்துடும். கழித்தல் 4 கழித்தல் 1 பெருக்குனிங்கன்னா கூட்டல் 4ன்னு வந்துடும். இந்த இடத்துல 0 ஒன்றுனா இது இதால் கழிச்சுங்க. R4 R3ஆல் கழிச்சுடுங்க. அப்போது R4இல் R4 கழித்தல் R3 first 3 அப்படியே தான் வரும். இது வந்து இந்த மாதிரி சிம்பிள் போட்டுக்கோங்க. அப்போது 1 2 கழித்தல் 1 3 0 கழித்தல் 7 5 கழித்தல் 8 0 0 1 4. இது 0 0 1ல் 1 போச்சுன்னா 0, 4ல் 4 போச்சுன்னா 0. அப்போ நம்ம ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றிட்டோமா. அப்போது இதில் பாருங்கள், ஏ பார் பி எவ்வளோ இருக்குது? பூஜ்ஜியமற்றனா நம்பர்ஸ் இருக்கணும். 1 2 3 3த்துல தான் இருக்குது. அப்போ இது ரோ ஆஃப் 3, ரெண்டுமே சேர்த்து 3 தான். ஏ மட்டும் பார்த்திங்கன்னா இதிலும் அதே மாதிரி பூஜ்ஜிய நிறைகளின் எண்ணிக்கை தான் அதுக்கு அணித்தரம் வரும். இப்போ 1 2 3 இதுவும் ஃபுல்லாக சேர்த்து இதுவும் 3 தான் வருது. அப்போது எனவே ரோ ஆஃப் ஏ, ஏவோட அணித்தரம் பார்த்திங்கன்னா 3. அதே மாதிரி எனவே row of A bar B is equal to அது கூட 3 தான். அப்போ ரெண்டுமே சமமாக இருக்குதுங்களா. இப்போது therefore row of A is equal to row of A bar B. அப்போது இதில் சமன்பாடு இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட், இது is equal டுக்கு அந்த சைடு வரும். அப்போ எக்ஸ் 1 இருக்கிறதுனால எக்ஸ் மட்டும் வரும். இது 2 ஒய், அப்போ கூட்டல் 2 ஒய். இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் ஜெட்டுன்னு வரும், is equal to 3. அடுத்த ஸ்டெப்பு இது ஒய், அப்போ கழித்தல் 7 ஒய் கூட்டல் 5 ஜெட் is equal to கழித்தல் 8. அடுத்தது இது 1னா ஜெட்டு மட்டும் அது. இப்போ ஜெட் is equal to 4. இது பூஜ்ஜியம்னா அது எழுத தேவையில்ல. நம்ம கீழே இருந்தால் மேலே போவோம். அப்போ பின்னோக்கி பிரதியிடல் முறைன்னு நம்ம பிரதியிடலாம். பின்னோக்கி பிரதியிடல் முறையை பயன்படுத்த.
அப்போது z is equal to 4. அதுக்கப்புறம் z is equal to 4னா இந்த இது பாருங்கள், சமன்பாடு 1, இது சமன்பாடு 2. அப்போது equal to 4 என நம்ம சமன்பாடு 2ல் பிரதியிடலாம். அப்போது z is equal to 4 என சமன்பாடு 2இல் பிரதியிட. அந்த பிரதியிட்டிங்கன்னா கழித்தல் 7, ஒய்யோட மதிப்பு தெரியாதனால அப்படியே இருக்கட்டும், கூட்டல் 5, ஜெட்டுக்கு பதிலாக என்ன பண்ணோம் 4 is equal to என்ன இருக்குது கழித்தல் 8. அப்போ கழித்தல் 7y கூட்டல் ஐ நால் 20 is equal to கழித்தல் 8. அப்போ கழித்தல் 7y is equal to கூட்டல் 20 கழித்தல் 20ன்னு வந்துடும். அப்போ கழித்தல் 8 கழித்தல் 20. அப்போது கழித்தல் 8 கழித்தல் 20 கூட்டினீங்கன்னா கழித்தல் 28ன்னு வரும். அப்போ கழித்தல் 7y is equal to கழித்தல் 28. கழித்தல் 7y is equal to கழித்தல் 28. அப்போது y எப்படி இருக்கட்டும், கழித்தல் 28, இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும், கழித்தல் 7. கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஓர் 7 7 4 7 28. அப்போது y is equal to 4, z is equal to 4 மற்றும் y is equal to 4 என சமன்பாடு 1இல் பிரதியிட. அப்போ சமன்பாடு 1ன்னா x கூட்டல் 2y கழித்தல் z is equal to 3. அப்போது x அப்படியே தான் இருக்கும். x கூட்டல் 2 yக்கு பதிலாக 4 கழித்தல் zக்கு பதிலாக 4 is equal to 3. அப்போ x அப்படியே இருக்கட்டும், 2 நாங்க 8ங்களா, அப்போ கூட்டல் 8 கழித்தல் 4 is equal to 3. அப்போது x 8ல் 4 போச்சுன்னா 4, அப்போ கூட்டல் 4 is equal to 3. அப்போது x is equal to கூட்டல் 4 அந்த சூழல் கழித்தல் 4ங்களா, அப்போ 3 கழித்தல் 4. அப்போ x is equal to 4 3 போச்சுன்னா 1, அப்போ கழித்தல் 1ன்னு வரும். அப்போது எனவே தீர்வானது x is equal to கழித்தல் 1, y is equal to 4, z is equal to 4. அப்போ எல்லாமே ஒரே ஒரு தீர்வு தானே எடுத்திருக்கு, அதனால இது ஒருங்கமைவு உடையது, ஒரே ஒரு தீர்வு பெற்றுள்ளது. இந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. அப்போ இங்கு தொகுப்பானது ஒருங்கமைவுடையது, கமைவு உடையது, ஒரே ஒரு தீர்வை பெற்றுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.29 உங்களுக்கு முடிஞ்சு.